ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஒரு ஏழை கிழவி, அவளுக்கு மகேஸ்வரனை தெரியாது, மகா பெரியவாளைத்தான் தெரியும். தினமும் வந்து வந்தனம் செய்வாள். பல செல்வந்தர்கள் பெரியவாளுக்கு காணிக்கையாக விலை உயர்ந்த பொருட்களை கொண்டு வந்து சமர்ப்பணம் செய்வதை பார்த்து தன்னால் எதுவும் செய்ய முடியவில்லையே என்று ஏங்கினாள். ஒரு நாள் மனமுருகி பெரியவாளிடம் சொல்லிவிட்டாள். பெரியவாள் சொன்னார்கள், அவர்கள் கொண்டு வந்து கொடுக்கிற எந்த பொருளையும் நான் தொடுவது கூட இல்லை. நான் ஆசைப்பட்டு கேட்டதும் இல்லை. என் மனதுக்கு பிடிக்குமான்னு அவ நினைத்து பார்த்ததில்லை. உனக்கு பிடிச்ச ஒரு வேலை சொல்றேன், செய்றியா? பாட்டி தவிப்போடு காத்து நின்றாள். மாட்டுக் கொட்டிலில் இருந்து பசுஞ்சாணி எடுத்து வரட்டி தட்டு, காய வைத்து கொண்டு வந்து கொடு. மடத்திலே தினமும் ஹோமம் நடக்கிறது. சுத்தமான பசுஞ்சாணி வரட்டி உபயோகப்படுத்தணும். அந்த நல்ல காரியத்தை நீ செய்யேன். பாட்டியின் கண்களில் ஆனந்த கண்ணீர். கோடிகளை புறக்கணிக்கும் பெரியவாள் வரட்டிகளை கேட்டு வாங்கிக் கொள்கிறார் ஒரு பாட்டியிடமிருந்து.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.